நீங்கள் ஏன் தயங்குகிறீர்கள்? துணிந்து சவாலான செயல்களில் இறங்குங்கள். பிறருடைய கருத்துக்களை பற்றி கவலைப்படாதீர்கள். அவர்களுடைய குரல்களுக்கு செவி சாய்க்காதீர்கள். இவ்வுலகில் உங்களுக்கு எது மிக கடினமான வேலையோ அதை செய்யுங்கள். உங்களுக்காக நடவடிக்கை எடுங்கள். உண்மையை எதிர்கொள்ளுங்கள். கேத்தரின் மேன்ஸ்ஃபீல்டு. எவன் ஒருவனால் நிலவு வெளிச்சத்தில் மட்டுமே தன் வழியை கண்டுபிடிக்க முடிகிறதோ அவன்தான் உண்மையிலேயே கனவு காணத் தெரிந்தவன். இதற்காக அவனுக்கு கிடைக்கும் தண்டனை உலகின் ஏனைய மக்களுக்கு முன்பாகவே அவனுக்கு விடியலின் தரிசனம் கிடைத்து விடுகிறது. ஆஸ்கர் வைல்டு. செயல்கள் கடினமாக இருப்பதால் நாம் துணிந்து அவற்றில் இறங்காமல் இருக்கிறோம் என்பது உண்மையல்ல. நாம் துணிந்து ஒரு செயலில் இறங்காமல் இருப்பதால் தான் அவை கடினமாக இருக்கின்றன. செனாகா. அந்தரத்தில் வெகு உயரத்தில் கட்டப்பட்டுள்ள கம்பியின் மீது நடப்பதுதான் வாழ்க்கை. மற்றவையெல்லாம் வெறும் காத்திருத்தல்கள் மட்டும்தான். பப்பா வாலண்டா. யாருக்கு பெருமை சென்று சேர்கிறது என்பதை நீங்கள் பொருட்படுத்தவில்லை என்றால் வாழ்வில் எது ஒன்றையும் உங்களால் சாதிக்க முடியும். Harry S Truman.